ஹேர் ஃபாலு, ஸ்கின் ப்ராப்ளம்லாம் நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கு மெயின் ரீசன் வந்து பாடி ஹீட்டு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம். பொதுத்தன்மையா வந்து பயன்ப சொல்ல மாட்டோம். பாடி ஹீட்டு தான் காரணம் அப்படின்றது. அதாவது வந்து சித்த மருத்துவத்திலே வந்து நாங்க படர்தாமரை வருது அப்படின்னாக்கா சிவப்பு சிவப்பா இருக்கும். அரிப்பு அதிகமா இருக்கும். இருக்க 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 பெருசாயிட்டே போகும். அப்போ அந்த இடத்துல இருக்கிற கிருமியை கொன்னா மட்டும்தான் நமக்கு அதுலேருந்து வரும். அப்போ சித்த மருத்துவத்துல அதுக்கு நாங்க என்ன இது பண்ணுவோம் அப்படின்னாக்கா,
இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வந்து வேரியஸ் இதுலேருந்து வருது.
ம். ம்.
நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து வருது, பொல்யூஷன்லேருந்து வருது. ஸோ வந்து டெய்லி ரொட்டீனில் வந்து நம்ம என்ன விஷயம் நம்ம ஸ்கின்காக நம்ம ஆட் பண்ணிக்கணும்?
அது வந்து அது ஒரு மண்ணு தான். அந்த மண்ணை ப்ராசஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கலக்கி நம்ம மூஞ்சில போடும்போது
இந்த ஏபிசி ஜூஸ்லாம் இடையில வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அதை குடிக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ரெகுலரா ஒரு நாள் ஒரு கிளாஸ் குடிக்கிறதுனால ஒண்ணும் பெரிய பெரிய மாற்றம் வந்துட போறதில்ல.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிறைய சித்த மருத்துவம் பற்றி பேசுறதுக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க Siddha doctor Sathish kumar அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ வந்து இந்த சித்த மருத்துவம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா மக்களுக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது. சித்தானாலே ரொம்ப ஸ்லோவான ட்ரீட்மெண்ட் தான் கிடைக்கும், அலோபதி மாதிரி வந்து ஒரு ஃபாஸ்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்காது அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஸோ அதோட புரிதல் வந்து இன்னுமே யாருக்குமே இல்லை. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக சித்த மருத்துவத்தில் நாங்கள் எப்படி ஒரு நோயை அணுகுவோம் அப்படின்னாக்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு மூட்டு எலும்பு தேய்மானம் அப்படின்றத நம்ம எடுத்துப்போம். இப்போ மூட்டு எலும்பு தேய்மானத்தை நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, ரெண்டு எலும்புகளும் அதை கார்ட்லேஜ்னு சொல்லுவாங்க, குருத்தெலும்புன்னு நம்ம சொல்லுவாங்க. அந்த ஆட்டுக்காலில் கோழிக்காலில் ஒரு சாஃப்ட் எலும்பு இருக்கும் இல்லைங்களா, அது என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னாக்க கொஞ்சம் ஏஜ் ஆக ஏஜ் வயதாக ஆக அது தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும். அப்படி தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும் போது அதுலேருந்து நமக்கு என்ன ஆகும், அது ஒரு வகையான புண்ணு மாதிரி தான். அதை அந்த இடத்துல உடனே நம்ம உடம்பு ஒரு இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணும், வீக்கத்தை வந்து உருவாக்கும். அந்த வீக்கம் நாளடைவில் அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற மசில்களால் உறிஞ்சப்பட்டு அது என்ன ஆயிரும் அப்படின்னா அதை சுற்றி அப்படியே ரத்தக்கட்டு மாதிரி வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அப்படி உருவாகும் போது நமக்கு அந்த மசிலால் வந்து ஒழுங்காக செயல்பட முடியாது, அந்த ஜாயிண்டெல்லாம் கரெக்டாக வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியாது, நீட்டி மடக்க முடியாது, வலி அதிகமாக இருக்கும், வீக்கம் அதை சுற்றி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பல தொந்தரவுகள் வந்து இருக்கும். சித்த மருத்துவத்தில் இப்போது ஆங்கில மருத்துவத்தில் இதை வந்து எப்படி அணுகுவாங்க அப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு வலி மாத்திரையை வந்து கொடுப்பாங்க. கொடுத்துட்டு வந்து ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரி வந்து ரெஃபர் பண்ணுவாங்க ஆரம்ப கட்ட சூழ்நிலையில. இப்போ வலி மாத்திரையை எடுத்துக்கும் போது அந்த வலி வந்து தெரியாது இருக்குமே தவிர ப பற்றபடி அது நான் அந்த நோய்க்கான தீர்வு கிடையாது. ஒரு மூட்டு வலி அப்படின்னா அதுக்கு உள் மருந்தாகவும் கொடுக்கணும், வெளி மருந்தாகவும் சித்த மருத்துவத்திலையும் பயன்படும். அப்படி பயன்படுத்தும் போது அவங்களுக்கு கொஞ்சம் நீண்ட நாள் தீர்வாக, அதாவது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிரந்தரமான தீர்வாக வந்து கிடைக்குது. பட் அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. அது எடுத்த உடனே வந்து ஒரே நாளில் எல்லாத்தையும் தேய்ச்சி கரைச்சிட முடியாது இல்லையா? ஸோ அப்போ அந்த ட்ரைனஸ் இன்ஃப்ளமேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. அது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும். ரொம்ப வலி அதிகமாக இருக்கும்போது வலி மாத்திரை போட்டு நம்ம சப்ரஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எத்தனை நாள் வலி மாத்திரை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்க முடியும்? தொடர்ந்து எடுக்க முடியாது இல்லையா? நீண்ட நாள் ஒரு மாத கணக்கில் நம்ம வலி மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம அது நமக்கு பாதிப்பு தானே. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம மக்கள் வந்து முடிவு பண்ணி எந்த வகையான இது உடனடி தீர்வா இல்லை வந்து ஒரு கொஞ்சம் நிரந்தரமான தீர்வா அப்படின்றத நம்ம மக்கள் முடிவு பண்ணுவோம்.
ஓகே சார், சித்த மருத்துவம் பற்றி ரொம்ப அழகாகவே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்க பிரச்சனை வந்து இப்போ ஹேர் ஃபாலு, ஸ்கின் ப்ராப்ளம்லாம் நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கு மெயின் ரீசன் வந்து பாடி ஹீட்டு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம். ம்.
ஸோ இந்த உடல் சூட்டை வந்து இந்த வெயில் காலத்தில் கம்மி பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்து?
இல்லை, அதாவது வந்து என்ன அப்படின்னாக்க அப்படி இது பொதுத்தன்மையாக வந்து பயன்ப சொல்ல மாட்டோம். பாடி ஹீட்டு தான் காரணம் அப்படின்றது. அதாவது வந்து சித்த மருத்துவத்திலே வந்து நாங்கள் வாத பித்த கப முக்குற்றம் தொந்த நிலை அப்படின்றத நாங்கள் கட கருத்தில் கொள்வோம். ஒரு இது ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இப்போ பொதுவாக ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்ன்றதை ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் எதனாலலாம் வரும்? அதாவது வந்து இன்ஃபெக்ஷன் பேஸ்டு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. ஒரு கிருமி தொற்று ஸ்கின்ல வந்து தோலில் வந்து ஏற்பட்டு அதனால் வந்து வர்றது தான் padarthamarai, டீனியா இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸு. அலர்ஜிக் டெர்மடைட்டிஸ் இருக்குது. ரத்தத்துலையோ ஏதாவது நம்ம உண்ட உணவு முறையிலேயோ இல்லை கான்டாக்ட் அலர்ஜினாலேயோ, கான்டாக்ட் அலர்ஜினா லோக்கலாக இருக்கும் சரியா, இல்லை வந்து உணவு முறையினால்னா உடம்பு ஃபுல்லாக இருக்கும், ஃபுட் பாய்சன் ஆகி வருது அப்படின்னாக்கா. ஸோ அதனால் என்னாகும் அப்படின்னாக்கா உடல் முழுதும் நமக்கு அலர்ஜி ஏற்பட்டு அதனாலேயே வந்து நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இது இது கூட வந்து சித்த மருத்துவத்தில் நாங்கள் சொல்லுவோம், வாதம் அல்லாது மென் மேனி கெடாது. அதாவது வந்து உடலின் அதாவது வந்து தோலில் வந்து காற்றின் தன்மை அதிகரிக்காமல், அதாவது வந்து அந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸ், அதாவது வந்து காற்றின் தன்மை அதிகரிக்காமல் ஸ்கின் ப்ராப்ளம் வராது. அதாவது வந்து மெட்டபாலிக் டிசார்டர்னு சொல்லுவோம். சோரியாசிஸ் மாதிரியோ ஆட்டோ இம்யூன் டிசீஸ் மாதிரியோ உள்ள இது சோரியாசிஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய தொ தொந்தரவுகள் இருக்குது. டீனியார் இது என்ன சொல்ல எக்ஸிமா, இந்த மாதிரியான சில தோல் தோல் தொற்றுகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் வாதம் அப்படின்றத வந்து கணக்கு இது பண்ணுவோம். ஸோ மொதல் அது கிருமி தொற்றுனால வந்ததா, இல்லை மெட்டபாலிக் டிசார்டர்னால வந்ததா, இல்லை அலர்ஜினால் வந்ததா, இல்லை வந்து கான்டாக்ட் அலர்ஜி இருக்கும். சில பேர் வந்து போய் மண்ணில் வேலை செய்வாங்க, இல்லை வந்து கெமிக்கல் ஏதாவது வந்து யூஸ் பண்ணி வந்து உரம் போடுறவங்களா இருப்பாங்க விவசாயத்துக்கு. அப்போ அவங்க சில மருந்தில் ஃபெர்டிலைசரை வந்து கையில் படும்போது அதனால் அவங்களுக்கு அலர்ஜி, கான்டாக்ட் அலர்ஜி வரலாம். ஸோ இதில் என்னன்றதை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம ம மருந்து கொடுக்க முடியும். சரியா? இப்போது நமக்கு fungalinfaction, இது padarthamarai வருது அப்படின்னாக்க அது ஃபங்கல், அதாவது வந்து ஒரு ஒரு கிருமி தொற்றுனால வந்து வரக்கூடியது, ரிங்கார்ட் மாதிரி வருது வருது அப்படின்னா அது ஃபங்கல் வந்துச்சுனாவே நமக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் வந்து சிவப்பு சிவப்பாக இருக்கும், அரிப்பு அதிகமாக இருக்கும், இருக்க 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 பெருசாகிட்டே போகும். அப்போது அந்த இடத்துல இருக்கிற கிருமியை கொன்னா மட்டும்தான் நமக்கு அதுலேருந்து வரும். அப்போது சித்த மருத்துவத்தில் அதுக்கு நாங்கள் என்ன இது பண்ணுவோம் அப்படின்னாக்க, புங்கன் தைலம் மாதிரி உள்ளது கொடுப்போம், சீமையகத்தி பேஸ்ட்டு கொடுப்போம், கந்தக வெண்ணெய் கொடுப்போம், ஆன்டிபயோட்டிக் மாதிரி எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு. சரிங்களா? இது எல்லாமே அந்த கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை உண்டு. அந்த கிருமிகளை வந்து அந்த அழிக்கும். ப்ளஸ் வந்து உள்ள இன்டர்னலாகவும் கொடுப்போம், பரங்கிப்பட்ட சூர்ணம் மாதிரி உள்ள மருந்துகள் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் கொடுப்போம், அந்த கிருமி இதாக கிருமியை கொல்றதுக்கும் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது சீக்கிரமாக இதாக இருக்கும். அலர்ஜி அப்படின்றம்போது அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அருகம்புல், வெள்ளருகு போன்ற மருந்துகள் இது எல்லாமே நமக்கு வந்து ஆன்டி ஹிஸ்டமின் மாதிரி வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணும். சரிங்களா? ஸோ அது வந்து அந்த ரத்தத்தில் இருக்கிற அலர்ஜியை வந்து கண்ட்ரோல் பண்ணி அது நமக்கு அந்த நோயிலேருந்து விடுபடுறதுக்கு வந்து நமக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ நோய் முதல் நாடி நோய், அதாவது வந்து நோய் முதல் நாடி, நோய் நாடி நோய் முதல் நாடி, அந்த அந்த நோய் என்னன்றதை கண்டுபிடிக்கணும், அதுக்கு தகுந்த மருந்தை நம்ம ப்ரிஃபர் பண்ணணும்.
இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வந்து வேரியஸ் இதுலேருந்து வருது.
ம் ம்
நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து வருது, பொல்யூஷன்ல இருந்து வருது. ஸோ வந்து டெய்லி ரொட்டீனில் வந்து நம்ம என்ன விஷயம் நம்ம ஸ்கின்காக நம்ம ஆட் பண்ணிக்கணும்?
அதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொல்யூஷன் பேசிஸ் அப்படின்னாக்க, இப்போ நீங்கள் சென்னையில், நம்ம சென்னையில் இருக்கோம், சென்னையில் இப்போ ட்ராவல் ஸ்கூட்டி ஓட்டுறோம் அப்படின்னா எவ்வளோ டயர் போகுது வெஹிக்கிள், அப்போது அந்த டயரில் இருக்கிற தே தேய்மானத்தினால எவ்வளோ கார்பன் பார்ட்டிகல்ஸ் வருது வருது கரித்துகள்கள் வருது. இப்போ நம்ம வ வண்டியில் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஃபேஸ்லேயும் நம்ம கையிலையும் முத வந்து அது வந்து படியும். நம்ம கையில் அப்படி இல்லை, எங்கே வந்து நம்ம ஸ்கின்னு எக்ஸ்போஸ் ஆகுதோ அந்த இடத்துல வந்து படியும். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அந்த க டீடன் பண்ணுறதெல்லாம் அதுக்காக தான் பண்ணுறாங்க இல்லையா? அந்த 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 க அந்த கரிதுகளை வந்து நீக்கிறதுக்காக வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நாம் நேச்சுரலாகவே வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, முல்தானி மட்டியெல்லாம் யூஸ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முல்தானி மட்டி எடுத்து அது வந்து அது ஒரு மண்ணு தான், அந்த மண்ணை ப்ராசஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கலக்கி நம்ம மூஞ்சில் போடும்போது அந்த கார்பன் பார்ட்டிகல் வந்து வந்து இதாகுது. ரெண்டாவது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, எந்த ஒரு பழம், நீங்கள் என்ன பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த பழம் வேணாலும் ஸ்கின்ல போடலாம். ஓகேவா? அந்த ஸ்கின்ல வந்து போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரப் பண்ணணும்.
அப்போ ரப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நீர்ச்சத்து நமக்கு உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற அழுக்குகளை வந்து எடுக்கும். அது வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு க்ளோவை தரும்.
ம் எந்த பழம் வேணா போடலாம்.
சரிங்களா? எந்த பழம் வேணாலும் நீங்கள் போடலாம். தக்காளி பழம் போடலாம், இது இது பப்பாயா போடலாம், இல்லை இது என்னது ஆரஞ்சு பழம் போடலாம். ஸோ எது வேணாலும் நீங்கள் மேஷ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் லைட்டாக வந்து நல்லா போட்டு செ செர்ரிலேருந்து எல்லாமே போடுறாங்க இல்லைங்களா? ஸோ அதனாலாம் போடலாம். உருளைக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த க இதை இதை உருளைக்கிழங்கு போட்டு கட் பண்ணி தேய்ச்சாங்கனாவே நல்லா வந்து அந்த ஸ்கின்ல இருக்கிற அந்த அழுக்கள் எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக வந்து எடுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டாவது இது வந்து நம்ம ட்ராவல் வந்து இது இருக்கிறவங்களுக்கு ப்ளஸ் வந்து இந்த முகப்பரு மாதிரி இருக்குது, இல்லை அலர்ஜிக்கு மாதிரி இருக்குது, கொஞ்சம் கருப்பு கருப்பாக பேச்சஸ் மாதிரி இருக்குது அப்படின்றவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, சித்த மருத்துவத்தில் பரங்கிப்பட்டை சூரணம் அப்படின்றது இருக்குது. பரங்கிப்பட்டைன்றது ஒரு மரத்தோட வேர்பட்டை. அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா பாலில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம். நல்லா இப்போ கொதிக்க வச்சுட்டு நல்லா கெட்டியாக ஃபேஸ் பேக் மாதிரி வந்து ரெடி பண்ணிடணும். அதை எடுத்து மூஞ்சில் வந்து ஒரு அரை மணி நேரம் போட்டு விட்டாங்க அப்படின்னாக்கா, facemask மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த க்ளோ வந்து கிடைக்கும். அந்த ஸ்கின் ஆக்னி, அந்த கருப்பு கரும்புள்ளிகள் இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா ரிமூவ் ஆகும்.
ஓ, எல்லாமே கிளியராகவே ஆயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதை நல்லா இதை இதை நிறைய பேருக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
இது வந்து வெளியே நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இதெல்லாம் பண்றோம்.
ம்
ஸோ இன்டேக்காக நம்ம வந்து சாப்பிட்ற விஷயங்கள், இப்போ இந்த ஏபிசி ஜூஸ்லாம் இடையில வந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அதை குடிக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
அந்த கேரட்ல இருக்கிற நிறமி வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு அந்த ஆரஞ்சு கலரை தரக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ரத்தத்தில் அதோட தன்மை அதிகமாகி உங்கள் ஸ்கின் உண்மையில கேரட் இது மாதிரி வந்து ஆகும். ஓகேவா? பீட்ரூட்டில் வந்து பீட்ரூட் வந்து நார்மலாக வந்து நைட்ரேட் இருக்குது. ஓகேவா? அதில் நைட்ரேட்டோட சத்து வந்து அதிகம். நீங்கள் அந்த நைட்ரேட் வந்து எதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னாக்கா, ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு வந்து நம்ம உடம்புல அது ஒரு முக்கியமான வேலையை செய்யுது. சரிங்களா? பிபி மாத்திரை எல்லாமே மேக்ஸிமம் நைட்ரேட் பேசிஸில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த சத்து வந்து காய்கறியில் இருக்குது. இது அதாவது வந்து இது இதுக்கு மட்டும் கிடையாது, எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ரெகுலராக ஒரு நாள் ஒரு கிளாஸ் குடிக்கிறதுனால ஒன்றும் பெரிய பெரிய மாற்றம் வந்துட போகிறதில்ல. இது கான்சியஸாக இருக்குன்றதுனால மூணு வேளையும் போட்டு அடிச்சுன்னு மாதக்கணக்கில் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் வந்து நமக்கு அதை அதனால் வந்து இதாகுது. ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் வந்து ஒரு நூறு எம்எல் இரநூறு எம்எல் குடிக்கிறதுனாலலாம் ஒன்றும் பெரிய பா மாற்றம்லாம் வராதுங்க.
இப்போ udalsoodu அப்படின்னு பார்த்துக்கிட்டா எல்லாருமே மொதல் ஒரு சொல்கிற விஷயம் என்னன்னா வெந்தயம், வெந்தயம், கற்றாழை.
ம் ம் ம்
இப்போ முடி கொட்டுறதுனாலுமே அதுதான் சொல்லுவாங்க, வெந்தயம் கற்றாழை இதெல்லாம் நல்லா வரும்.
ம்
அப்போ சூட்டுக்கும் சூட்டுக்கும் அந்த முடி கொட்டுறதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்க போய் தான் அந்த சொல்கிறாங்க.
ம்
ஸோ வெந்தயத்தோட முக்கியத்துவமும் கற்றாழையோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுங்க.
ம் அதுதான் ஒரு நோய் அப்படின்றது ஃபஸ்ட்டு நம்ம இந்த சூடு அப்படின்றது நம்ம சுருக்க வேணுன்றது அவசியம் கிடையாது. முதல்ல நல்லா தெரியும். நாங்கள் ஒரு மருத்துவராக எப்படி வந்து முடி உதிர்தலை பார்ப்போம் அப்படின்னாக்க, முடி உதிரத்திற்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து பற்றாக்குறைனாலும், அதாவது வந்து முடி எதனால், எந்த சில புரோட்டீனால் உருவானது தான். புரோட்டீனும் இரும்பு சத்தும் முடி உருவாக்கத்தில் வந்து ரொம்ப அதிகம். ஓகேவா? ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? முடி உதிர்தல் வந்து அதிகமாகும். சரியா? fungalinfaction இருக்கும் தலையில், பொடுகு இருக்குது, டேண்ட்ரஃப் வந்து நமக்கு இருக்குது. இந்த டேண்ட்ரஃப் என்ன பண்ணுவோம், அந்த அந்த அது வந்து ஒரு fungalinfaction தான். அது வந்து நமக்கு ஸ்கின்ல, அந்த ஸ்கின்ல போய் ஒட்டி வளரும்போது அதுலேருந்து ஒரு நமக்கு ஒரு ரெசின், அந்த இது ஒரு கெமிக்கல் வந்து சுரந்துட்டே இருக்கும். அது ஒரு வேர்க்கால்கள்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். அது வந்து முடி உதிர்தலை வந்து இது பண்ணிடும். மேலே வேர்க்கால்களை இது வலுவிழக்க வச்சு முடி உதிர்தலை வந்து அதிகப்படுத்துது. ஓகேவா? சில டைமில் வந்து நீங்கள் ஏதாவது வந்து மெடிசன் எடுத்துப்பாங்க, ட்ரக்ஸ் இன்டேக் எடுத்துப்பாங்க, லாங் டேர்ம் வந்து மெடிக்கேஷன் எடுத்துப்பாங்க, அதனாலேயும் முடி உதிர்தல் இருக்கும். சிலருக்கு வந்து ஜெனட்டிக்காக இருக்கும். ஆண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொட்டை சொட்டை வந்து விழுதல் இருக்கும். ஸோ அவங்க அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக்காக இருக்கும். ஸோ எப்போதும் ஒரு முடி முடி உதிருது அப்படின்னாக்க ஜென்ரலாக udalsoodu அப்படின்றது மட்டும் மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் வந்து பார்க்க மாட்டோம். ஊட்டச்சத்து குறைபாடா, இல்லை வந்து கிருமி தொற்றா, இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்கா, ஹார்மோனல் இம்பேலன்ஸு, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்கும். நம்ம இப்போது நீங்கள் முடி உதிர்வதில் தடுத்து அவங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த முடி அந்த இடத்துல வளர வைக்கணும்னா நீங்கள் இது தைராய்டு ஹைப்போ தைராய்டு ப்ராப்ளத்தை சரி பண்ணாதான் முடியும். இப்போ fungalinfaction அப்படின்னாக்கா அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு வந்து நம்ம அந்த இன்ஃபெக்ஷன் போனால் தானே வந்து உங்களுக்கு முடி உதிர்தல் கண்ட்ரோல்ட் ஆகும். ஊட்டச்சத்து பற்றாக்குறைனா நீங்கள் ஊட்ட சாப்பிடணும்ல, சாப்பிட்னா தானே சாப்பிட்டா தானே வந்து அந்த ஊட்டச்சத்து இதாகி வந்து கிளியர் ஆகும். ஸோ நாங்கள் பார்க்கும்போது ஜென்ரலாக சூ வாதம் பித்தம் மட்டும் பார்க்க மாட்டோம். ஆனால் நமக்கு இந்த கண்டிஷன்லாம் வரும்போது பித்தம் தன்மை அதிகமாகும் உடலில், அந்த ஸ்கின்ல பித்தத்தன்மை அதிகமாகும். நமக்கு இது ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, மால் நியூட்ரிஷன் நடக்கும்போதும் சரி, சில டைமில் வந்து இது டென்ஷன் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, மருந்து இந்த மாதிரி நடக்கும்போதும் உடல் உடலினுடைய பித்தத்தன்மை, அதாவது வந்து அந்த இடத்துல இருக்கிறது வந்து சூட்டுத்தன்மை வந்து அதிகமாகும். அதனால தான் வந்து அதை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு வந்து ஹேர் ஆயில் மாதிரி கொடுக்குறதோ இல்லை வந்து இது மாதிரி கொடுக்குறதோ. ஆனால் நோய் முதல் காரணமான அது என்ன, அது அந்த முடி உதிர்தல் காரணமான பிரச்சனையை நீங்கள் அட்ரஸ் பண்ணலன்னா அதுலேருந்து வெளியில் வர முடியாது. ஸோ அதனால் இது என்னன்றதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சி அதுக்கும் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து ஹேர் க்ரோத்துக்கு உள்ளது உள்ளது மாதிரி உள்ள மருந்துகள் வந்து நம்ம கொடுப்போம்.
ஓகே சார், இப்போ முடி உதிர்வுனாலே கருவேப்பிள்ளை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எல்லார்கிட்ட இருந்து வரும்.
ஆ ஆ ஆ
ஸோ அந்த கருவேப்பிள்ளைக்கும் முடிக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ ஆக்சுவலாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், கருவேப்பிலையில் இரும்பு சத்து அதிகம் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்மளோட இந்த முடி கருப்பு தன்மைக்கு காரணமே அந்த இரும்பு சத்து தான். இல்லை, முடி கருப்பாக வர்றதுக்கான காரணமே அந்த இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கிறது தான். சரியா? நம்ம உடம்புல இரும்பு சத்து ரத்தம் நிறைய இடத்துல தேவை. நீங்கள் லிவர் ஃபங்க்ஷனுக்கு தேவை, நிறையா ஹார்மோன்ஸ் உருவாக்குறதுக்கு தேவை, ரத்த சிவப்பணுக்கள் உருவாக்குறதுலேருந்து எல்லாத்துக்குமே இரும்பு சத்து ரொம்ப முக்கியமாக தேவை. அதே மாதிரி தான் முடி வளர்கிறதுக்கும் தேவை. ஸோ இரு கருவேப்பிலையில் இரும்பு சத்து அதிகம். கருவேப்பிலையில் மட்டும் கிடையாது, இரும்பு சத்து எதுலெல்லாம் இருக்குது? நெல்லிக்காய் அதில் அதிகமாக இருக்குது, கரிசாலை அதில் அதிகமாக இருக்குது, கருவேப்பிலை நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ இதில் அப்புறம் கீரை வகைகளில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, நிறையா கீரைகளில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு முடி வளர்றதுல வந்து தூண்டுறதுக்கு வந்து மெயினாக வந்து நாங்கள் மருந்தாக பயன்படுத்துவோம். நாங்கள் சித்த மருத்துவத்தில் நீலி பிரிங்காதி தைலன்றதை வந்து பயன்படுத்துவோம். பிரிங்கா அப்படின்னாவே வந்து என்ன அப்படின்னாக்கா, பிரிங்கராஜன்னா கரிசாலை தான். கரிசாலை தைலம், கரிசாலை மடக்கு தைலம், கரிசாலை மடக்கு தைலத்தை உள்ளுக்கும் கொடுப்போம் முடி உதறது இருக்கு, மேலே தலைக்கு தேய்ச்சிக்கிறதுக்கும் கொடுப்பாங்க.
ஆ
ஸோ இந்த மாதிரி இரும்பு சத்து உள்ள மூலிகைகள், அந்த மூலிகையில் முடிக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றது பொருள். சரிங்களா? அதுக்காக தான். அப்போ முடி உதிர்தலுக்கு அந்த கருவேப்பிலைக்கு அதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுன்னா அது கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சிருக்கும். Thank you so much sir.
ம் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.